எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம போற்றி பஃறொடை அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய இரண்டாவது பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இறைவனின் தொழில் அப்படின்னு அதுக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பல்லுயிர் வெவ்வேறு படைத்தும் அவை காத்தும் எல்லை இளைப்பு ஒழிய இட்டு வைத்தும் தொல்லையுறும் அந்தம் அடிநடு என்று என்ன அளவு இறந்து வந்த பெரிய வழி போற்றி அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இதுவரை ஆன்மாக்கள் பல முக்தி அடைந்துள்ளன. நிறைய ஆன்மாக்கள் முக்தி அடைஞ்சிருக்காங்க இல்லையா? ஆனாலும் எண்ணிலடங்காத பல்வேறு தன்மைகளை உடைய ஆன்மாக்களை நால்வகை தோற்றத்திலே படைத்தும் அவைகளை காத்தும் அளவிலடங்காத பிறப்பு இறப்புகளால் ஆன்மாவுக்கு ஏற்பட்ட இளைப்பு நீங்கும் பொருட்டு பேரொளி காலமாகிய சங்காரத்தின் முடிவில் அந்த ஆன்மாக்களை காரண கேவல அவத்தையில் ஒடுக்கி வைத்தும் வருகிறான் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நால்வகை தோற்றத்திலே படைத்தும், அதே மாதிரி அவர்களை படைத்த பிறகு அவர்களை காத்தும், அந்த ஆன்மாக்களை காத்தும், அப்புறம் அளவில் அடங்காத பிறப்பு இறப்புகள்னால ஆன்மாக்களுக்கு ஏற்பட்ட அந்த இழைப்பு நீங்கும் பொருட்டு பேரொளி காலத்தில் அந்த ஆன்மாக்களை மீண்டும் காரண கேவல அவத்தையில் ஒடுக்கி வைத்தும் வருகிறான் சிவபெருமான். அப்போ படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் தொழில்கள் தொடக்கமில் காலந்தொட்டு நிகழ்கின்றன என்று ஞானிகள் கருதும்படி கணக்கில் அடங்காத நிகழ்கின்ற இந்த பஞ்சகிருத்திய முறை எங்களையெல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு. அதாவது நம்ம சொல்வோம் இல்லையா, இந்த முப்பொருட்கள் பதி, பசு, பாசம் அப்படி மூன்றுமே அனாதி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இறைவனுடைய இந்த ஐந்தொழில்களுமே அனாதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது கணக்கில் அடங்காது நிகழ்கின்ற இந்த பஞ்சகிருத்திய முறை தொடர்ந்து எப்போ அது தொடங்குச்சு, அந்த ஐந்தொழில் செய்யக்கூடிய வேலை எப்போ முடியுது, எதுவுமே நமக்கு தெரியாது. அதே மாதிரி கணக்கில் அடங்காது நிகழ்ந்து கொண்டே இருக்குது அவனுடைய பஞ்சகிருத்திய முறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கணக்கில் அடங்காது நிகழ்கின்ற பஞ்சகிருத்திய முறை எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக. இப்போ நால்வகையான தோற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது சராயுசம், அண்டசம், ஸ்வேதசம் மற்றும் உத்பீசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நால்வகையான தோற்றங்கள், அதாவது கருப்பையில் தோன்றுவன அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ வந்து அது வந்து அடுத்தது முட்டையிலிருந்து தோன்றுறது, வியர்வையிலிருந்து தோன்றுவன, வித்து மற்றும் கிழங்கில் தோன்றுவன. இதுதான் இந்த நால்வகை தோற்றங்கள். சராயுசம், அண்டசம், ஸ்வேதசம் மற்றும் உத்பீசம் அப்படிங்கிற நால்வகை தோற்றங்கள். நால்வகை தோற்றங்களை வந்து அவர் படைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இந்த அடுத்தது என்ன அப்படின்னா, அந்த காரண கேவல அவத்தைனா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காரண கேவல அவத்தை என்பது சர்வ சங்கார காலத்தில் இந்த உயிர்கள் அசுத்தமாயா காரணத்தில் ஒடுங்கி படைப்பு காலம் வரை ஆணவ மலத்தினால் மறைப்புண்டு ஏதும் அறியாமல் கிடக்கும் அந்த நிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த காரண கேவல அவத்தை அப்படின்னா அந்த சர்வ சங்கார காலத்தில், அதாவது மேலே வந்து நால்வகை தோற்றத்தில் படைக்கிறாரு, அப்புறம் காத்தருள்றாரு, அதுக்கப்புறவு இந்த பிறப்பு இறப்புகளால் ஆன்மாக்களுக்கு ஏற்பட்ட இழைப்பை நீக்கிறதுக்காண்டி அவர் நம்மளை பேரொழி காலத்தில் என்ன பண்ணுறாருன்னா அந்த காரண கேவல அவத்தையில் ஒடுக்குறாரு சிவபெருமான். அப்போ அந்த காரண கேவல அவத்தைன்னா என்னது? சர்வசங்கார காலத்தில் உயிர்கள் வந்து அசுத்தமாயா காரணத்தில் ஒடுங்கி, இந்த உயிர்கள் எல்லாமே அசுத்தமாயா காரணத்தில் ஒடுங்கி படைப்பு காலம் வரை, மீண்டும் படைக்கின்ற காலத்து வர இந்த ஆணவ மலத்தினால மறைப்புண்டு ஏதும் அறியாமல் கிடக்கக்கூடிய அந்த நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அனாதி அப்படின்னா என்ன அப்படின்னா ஆதி அற்றது, அதாவது இன்ன காலத்தில் தான் தொடக்கமுற்றது என்று எவராலும் கூற முடியாது. அப்போ அந்த அனாதி அப்படிங்கிறது இரண்டு வகையாக சொல்கிறாங்க. படைத்தல் முதலிய ஐந்தொழில்களுக்கு பேர் பிரவாக அனாதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுவும் எப்போ தொட்டு தொடங்குச்சு எப்போ முடியும் அதுவும் நமக்கு தெரியாது. இந்த ஐந்தொழில்கள், இறைவனுடைய ஐந்தொழில்களை பிரவாக அது அனாதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இத்தொழில்கள், இறைவனுடைய இந்த ஐந்தொழில்கள் என்று தொடங்கி என்று முடியும் என்பது எவருக்கும் தெரியாது. அப்போ அதையும் அனாதி, பிரவாக அனாதின்னு பேர் கொடுக்காங்க. இன்னொன்று வந்து சொரூப அனாதி. சொரூப அனாதினா இறை வந்து இறை உயிர் தலை, அந்த முப்பொருட்கள் இருக்கு இல்லையா, பசுபதி பாசம் ஆகிய முப்பொருட்களும் என்றிலிருந்து உள்ளன என்பதும் எவராலும் அறிய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அனாதி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து ரெண்டாக பிரித்து பிரவாக அனாதி, இன்னொன்று வந்து சொரூப அனாதி அப்படின்னு சொல்கிறாங்க. பிரவாக அனாதி தான் இறைவனுடைய ஐந்தொழில்கள் வந்து இப்போ அனாதியாகவே இருக்குது, எப்போ தொடங்கி எப்போ முடியும் எதுவுமே தெரியாது. அதே மாதிரி சொரூப அனாதி அப்படின்னு சொல்லும்போது அதாவது உயிர்கள் அந்த முப்பொருட்களும் பதிபசு பாசம் ஆகிய முப்பொருட்களும் என்றிலிருந்து உள்ளன அப்படிங்கிறது நம்மளால் அறிய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐந்தொழில்களில் மறைத்தல் தொழில், காத்தல் தொழிலும், அருளல் தொழில், அழித்தல் தொழிலிலும் அடங்கும். அதனால் ஜென்ரலாக நம்ம வந்து முத்தொழில் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். எனவே இப்பகுதியில் முத்தொழில் கூறப்பட்டு இருப்பினும் சிவபெருமானுடைய இந்த தொழில்கள் ஐந்து அப்படிங்கிறத நம்ம இங்கே எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. தொல்லையுறும் அந்தம் அடிநடு என்பது தொல்லையுறும் அடி நடு அந்தம் என்று கொண்டு கூட்டி நாம் இங்கே பொருள் எடுக்கணும். அங்கே வருது இல்லையா, இந்த இடத்துல வருது.
தொல்லை உறும் அந்தம் அடி அடி நடு என்று என்ன அளவு இறந்து வந்த பெரிய வழி போற்றி அப்படின்னு வருது. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, தொல்லையுறும் அடி நடு அந்தம் அப்படின்னு சொல்லி கூட்டி பொருள் எடுக்கணும். அடி அப்படிங்கிறது எதை சொல்லுதாங்க அப்படின்னா படைத்தல், நடு அப்படிங்கிறது காத்தல், அந்தம் அப்படிங்கிறது அந்த அழித்தல் அல்லது ஒடுக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எத்தனை உயிர்கள் முக்தி அடைந்தாலும் முக்தி அடைய வேண்டிய உயிர்கள் என்றும் இருக்கும், முக்தி அடைய வேண்டிய உயிர்கள் என்றும் இருக்கும் என்பதை குன்றாத அப்படிங்கிற அந்த சொல்லாலும், குன்றாத அப்படிங்கிற அந்த சொல் வந்து இங்கே வந்திருக்கு இல்லையா, அதை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, முக்தி அதாவது குன்றா அந்தம் அடி நடு, அந்தம் அடி நடு என்று என்ன அளவு இறந்து அப்படின்னு வந்திருக்கு என்னும் தொடராலும் இங்கே வந்து ஆசிரியர் நமக்கு இதை சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதில் வந்து இந்த அதாவது நம்முடைய முப்பொருள்கள் இருக்கு இல்லையா, அந்த முப்பொருட்களும் அனாதி, இறைவனுடைய ஐந்தொழிலும் அனாதி அப்படிங்கிறத நமக்கு இங்கே காட்டுறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து எண்ணற்ற அந்த உயிர்களை வந்து அவற்றினுடைய வினைக்கு ஏற்ப வெவ்வேறு வகையாக படைத்தும் அவற்றை காத்தும் பிறந்து இறந்து வரும் அந்த உயிர்களை ஒரு கால எல்லையில் இளைப்பாறுவதற்காக ஒடுக்கியும் ஆகிய இந்த தொழிலை செய்து தொன்று தொட்டு வரும் கால எல்லைக்கு அப்பாற்பட்டு நிற்பதால் நாம் வந்து முதல் நடு இறுதி அப்படின்னு எண்ணுவதற்கு அரியதாய் அவற்றினுடைய அளவுகளை கடந்து நிற்கின்ற அந்த பரம்பொருளினுடைய பெருமைக்குரிய அந்த செயலை நான் வந்து வணங்குறேன் அப்படின்னு வந்து ஐயா சொல்கிறாங்க. ஸோ இப்பகுதியில் இறைவனுடைய உயிர்களுக்கு வந்து இந்த உடல், கருவி, உலகு ஆகிய அந்த நுகர்ச்சி பொருளை வினைக்கு ஏற்ப கொடுக்கின்ற இந்த படைத்தல் தொழில். இப்போ படைத்தல்னா என்ன அப்படின்னு காட்டுறாங்க. இந்த இப்போ இறைவனினுடைய உயிர்களுக்கு இறைவன் வந்து உயிர்களுக்கு இந்த உடல், கருவி, உலகு ஆகிய நுகர்ச்சி பொருட்கள், தனுகரண புவன போகம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எல்லாமே வினைக்கு ஏற்ப கொடுக்கின்ற அந்த விஷயத்து தொழிலுக்கு பேர் தான் படைத்தல் தொழில். அடுத்தது போகத்தை நுகரும் வரை, இப்போ நமக்கு இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த போகங்கள் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த போகத்தை நுகரும் வரை இந்த உயிர்களை அல்லது இந்த வினை தீர்ற வரை அல்லது இந்த போகத்தை நுகரும் வரை இந்த உயிர்களை காத்து நிற்கிறது காத்தல் தொழில். அடுத்தது உயிர்கள் பிறந்து இறப்பதால் ஏற்படுகின்ற இந்த இளைப்பாறுதலை செய்வதாகிய அந்த ஒடுக்குகின்ற அழித்தல் தொழிலும் ஆகிய முத்தொழில்கள் இங்கு கூறப்பெற்றுள்ளன. மேலும் இறைவன் ஆதி அந்தம் இல்லாத பெருமைக்கு உரியவன் என்பதும் தோற்றமில் காலந்தொட்டு நிலைத்த பொருளாய் உள்ளவன் என்பதும் இங்கு குறிக்கப்பெற்றுள்ளது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ தோற்றமில் காலந்தொட்டு நிலைத்த பொருளாய் உள்ளவன், அவன் எப்பவும் இருப்பான், நிலைத்த பொருளாய் உள்ளவன் என்பதும் இங்கே வந்து நமக்கு குறிக்கப்பட்டுள்ளதாக இங்கே வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது என்ன சொல்கிறாங்க, இந்த உயிர்கள் அப்படின்னு சொல்லும்போது எண்ணிறந்தன. எனவே வந்து பல உயிர்கள் பிறந்தும் இறந்தும் முக்தி பெற்றும் அதன் பிறகும் எண்ணற்ற உயிர்கள் உள்ளன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆதலால் குன்றாத பல்லுயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திருவருட் பயனில் வந்து இப்போ வந்து முக்தி அடைந்த உயிர்களும் இருக்குது, இன்னும் முக்தி அடையாத உயிர்களும் இருக்குது இல்லையா? அதன் பிறகும் எண்ணற்ற உயிர்கள் உள்ளன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த முக்தி பெறாத உயிர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவைகளும் இருக்கின்றன. அப்போ இதை வந்து திருவருட்பயனில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிறந்த நாள் மேலும் பிறக்கும் நாள் போலும் துறந்தோர் துறப்போர் தொகை அப்படின்னு சொல்லி கூறியது இதனை வந்து இதை பற்றி நமக்கு கூறியிருக்காங்க. அப்புறம் வந்து இதனை விளக்கும் அந்த 4 வகை தோற்றத்து அந்த 7 வகை பிறப்புகள், அப்புறம் 84 100,000 பிறவி வகைகள் என்பதனை குறிக்க வெவ்வேறு படைத்தும் அப்படின்னு அந்த பாட்டில் நமக்கு வார்த்தை வருது. அந்த சொல்லானது கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, நம்ம 4 வகை தோற்றம், 7 வகை பிறப்பு, 84 100,000 பிறவி வகைகள், அந்த யோனி பேதங்கள்னு சொல்லுவாங்க, பிறவி வகைகள், இதையெல்லாம் குறிப்பதற்காக அந்த வார்த்தை வெவ்வேறு படைத்தும் அப்படின்னு இங்கே ஆசிரியர் நமக்கு சொல்கிறாங்க. ஸோ இங்கு உயிர்களை படைத்தல் என்பது அவற்றுக்கு உடல், கருவி, உலக நுகர்ச்சி பொருள் ஆகியவற்றை கொடுத்து வினைப்பயனை நுகரச் செய்வது. வினை பயனை நுகரும் காலம் வரை இந்த உயிர்களை நிலைநிறுத்துதல் காத்தலாகும். இவ்வாறு பிறந்தும் வினையை நுகர்ந்தும் இறந்தும் உயிர்கள் மாறி மாறி செல்வதால் அவற்றிற்கு இளைப்பு ஏற்படும். அப்போ இந்த இளைப்பை வந்து ஆற்றுவதற்காக இந்த சர்வ சங்கார காலத்தில் இறைவன் அவற்றை ஒடுக்குகின்றான். அப்போ இளைப்பாறிய பின்பு மீண்டும் தோற்றுவிக்கின்றான். சரிங்களா? சங்கார காலத்தில் ஒடுக்கிட்டு மீண்டும் அவனை வந்து தோற்றுவிக்கிறான். அப்போ எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்லி திருவாசகத்தில் சொல்கிறாங்க இல்லையா, அதை கொடுத்துருக்காங்க. என்ற திருவாசகம் உயிர்கள் இளைப்புறுவதை காட்டும். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறாங்க, எம்பெருமான் சொல்லி சொல்கிறாங்க இல்லையா அதை. அப்போ வந்து இந்த உயிர்கள் வந்து இளைப்புறுது அப்படிங்கிறத காட்டுது. கால எல்லையை கடந்து நிற்பதே நித்த பொருள். இறைவன்கிறவன் நித்த பொருள், கால எல்லையை அவன் கடந்து நிற்கிறான். ஆதலால் தோற்றமும் நடுவும் இறுதியும் அற்றவன் இறைவன் என்பது குறித்தார். அப்போ ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி என்பது இதனை குறித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இறைவன் தோற்றமும் நடுவும் இறுதியும் அற்றவன் இறைவன். அதனால் அது என்ன சொல்கிறாங்க, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ தொல்லையுறும் என்பது தொன்மையாகவே உருகின்ற என்று பொருள் தந்தது. அதாவது தோற்றமில் காலம் தொட்டு உள்ள பொருள் என்பது இங்கே இங்கே வந்து நமக்கு எடுத்துரைப்பதாக சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ தொல்லையுறும் என்பது தொன்மையாகவே உருகின்ற பொருள், தோற்றமில் காலந்தொட்டே இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா ரெண்டு வகையான அனாதியை பற்றி நமக்கு இங்கே சொன்னாங்க. ஒன்று வந்து இறைவனுடைய இந்த ஐந்தொழில், அதுவும் அனாதி. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த முப்பொருட்களும் அனாதி, பதி பசு பாசம் அப்படிங்கிற மூன்றுமே அனாதி அப்படின்னு ரெண்டு வகையான அனாதியை பற்றி நமக்கு கூறி இந்த ஐந்தொழில்களை பற்றி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இறைவனுடைய தொழிலை பற்றியும் நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த இறைவன் அப்படிங்கிறவங்க வந்து ஆதி அந்தம் இல்லாத பெருமைக்கு உரியவன் என்பதும், தோற்றமில் காலந்தொட்டு நிலைத்த பொருளாய் உள்ளவன் இறைவன் என்பதும் இங்கு குறிக்கப்பெற்றுள்ளது. Yes masters, thank you masters.